ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்களோட Mumbai Thamizhachi. நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா சூப்பரான Shopping வீடியோ தான். எங்கே போகிறோம் அப்படின்னா வந்து ஐக்கியாங்கிற ஒரு இடத்துக்கு வந்து நாங்கள் போயிட்டுருக்கோம். இது வந்து நல்லா bedroom, அப்புறம் வந்து வீட்டுக்கு தேவையான things எல்லாமே வந்து ஒரு செட்டாக அரேஞ்ச் பண்ணி வச்சுருப்பாங்க. அதில் போய் நமக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா அந்த செட்டாக அந்த things ஐ வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி ஒரு இடம் தான். இது வந்து தானாக்கு பக்கத்தில் துர்பின்கிற இடத்துல வந்து இருக்குது. ஸோ இதில் வந்து நல்ல ஃப்ரீயான இடம், பார்க்கிங்லாம் நிறைய ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. ஈஸியாக வந்து பார்க் பண்ணிட்டு போகிற மாதிரி ஆகுமே. செக்கிங்கும் இதில் வந்து உண்டு. நார்மலாக வந்து நம்ம பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ நாங்கள் இதுலேருந்து வந்து என்னென்னா உள்ளே போயிட்டோம். நாங்கள் பைக்கில் தான் வந்து ட்ராவல் பண்ணுவோம். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா எல்லாமே நம்ம வந்து உட்காந்து பார்த்து சர்ச் பண்ணி பார்த்து எடுக்கிற ஒரு இடம் அப்படின்னு சொல்லலாம். சில நேரம் பெட்லலாம் படுத்து கூட பார்த்து எடுக்கலாம். நிறைய things, டேபிள், சேரு, வீட்டுக்கு தேவையானது, ஆஃபீஸ் ரூம் செட்டப். இதில் வந்து ஒரு ஆஃபீஸ் ரூமோட செட்டப் ஃபுல்லாக இருக்கும். அதுக்கான அமௌண்ட்டு என்ன அப்படிங்கிறது அதிலே வந்து போட்டிருப்பாங்க. அதுக்கு ஏற்றாப்புல நம்ம வந்து அந்த பொருளை வாங்கிக்கிட்டோம். நாங்கள் கொஞ்சம் Shopping பண்ணிகிட்டு இருக்கும்போது எங்களுக்கு வந்து வயிறு பசிச்சுட்டு சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியாச்சு. பரோட்டா, சோறு, அதுக்கப்புறம் வந்து டால் அந்த மாதிரி ஐட்டம் தான் வாங்கினோம். ஸோ ஆரை வந்து சிக்கன் அந்த மாதிரி வாங்கினோம். அப்புறம் உருளைக்கிழங்குலையும் கொஞ்சம் வாங்கினோம். சாப்பாடு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா தான் இருந்து சாப்பிடும் போச்சில். அடுத்து மறுபடியும் Shopping பண்ணோம்ல, அதனால் வந்து நல்லா சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு சாப்பிட்டோம். எனக்கு வந்து ரைஸ் சாப்பிட்லன்னா இருக்க முடியாது. ஸோ எங்கே போனாலும் ரைஸ் தான் அதிகமாக வாங்குவேன். ஓரளவு வந்து நாங்கள் வந்து சாப்பிட்டு முடிச்சாச்சு. அன்றைக்கி வந்து அவ்வளோ கூட்டமே இல்லை. சாட்டர்டே சண்டேல வந்து இங்கே ரொம்ப கூட்டம் இருக்கும். இதில் காஃபி, டீ எல்லாமே இருக்கும். பட் காஃபிலாம் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஒரு மாதிரி வந்து கசந்த மாதிரி தான் இருந்துச்சு, நல்லா இருக்காது. அதுமாதிரி இதில் வந்து நம்மளே வந்து பொருளெல்லாம் வச்சிடணும். அது தன்னால் வந்து கழுவிட்டு போகிற மாதிரி இருக்கும். நம்மளே வந்து சாப்பாடு எடுக்கணும், நம்மளே வந்து சாப்பிட்டு முடிச்ச தட்டையும் வச்சிடணும். நிறைய வந்து சின்ன பிள்ளைங்களுக்குள்ள செக்ஷனுக்கு ஃபஸ்ட்டு போனோம். நிறைய ஐட்டம்ஸ் இருந்து டேபிள், சேரு அதோடு சேர்த்து சில நேரம் வந்து டேபிளுக்கு தனி விலை, இதுக்கு தனி விலை அப்படி இருக்கும். கலர்ஸு, அப்புறம் வந்து ஒரு குட்டீஸோட bedroom வந்து எப்படி செட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதில் என்னென்ன லைட் வைக்கலாம் அப்படின்னு இருக்கும். ஆர்னோக்கு வந்து ரொம்பவே பிடிச்சிட்டு. அதே மாதிரி இங்கே வந்து என்னென்னா இப்போ நம்ம Shopping பண்ணுறோம். ஸோ நம்ம பிள்ளைங்களாம் வந்து டிஸ்டர்ப் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா அவங்களுக்கு விளையாடுறதுக்கு கூட ஒரு இடம் வச்சுருக்காங்க. அந்த இடத்துல வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் பார்த்துக்கிட்டாங்க. அந்த நேரத்தில் நம்ம Shopping பண்ணுற மாதிரி இருக்குது. இதெல்லாம் வந்து நான் காமிக்கிறது வந்து ஒரு bedroom செட்டப், bed, அதுக்கப்புறம் வந்து ஒரு கபோர்டு, இந்த ஒரு ஆஃபீஸ் ஒர்க் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி எல்லாமே இருக்கும். இங்கே maharashtraவில் இருக்க நிறைய பேர் வந்து சும்மாவாவது போய் நம்ம வந்து பார்த்துட்டு வரலாம். கண்டிப்பாக பொருள் வாங்குங்கிற தேவையில்லை. நம்ம போய் ஒரு செட்டிங் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். அதே மாதிரி கிச்சன் செட்டப்லாம் செம்ம சூப்பராக இருந்துச்சு. ஒரு கிச்சனுக்கு வந்து நம்ம செட் பண்ணோம் அப்படின்னா மினிமம் வந்து ஒரு 2 லட்சம் வரைக்கும் தேவைப்படுற மாதிரி எல்லாமே இருந்தது. ஸோ நான் வந்து பார்த்தேன், எனக்கு பிடிச்சது. இப்போல்லாம் வந்து அடிக்கடி போய் சும்மா போய் விசிட் பண்ணிட்டு வருவோம். ஓ, இந்த செட்டப் இதில் வச்சா நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து பிளான்ட்டு. இது வந்து பார்த்தோம்னா ஒரு கிச்சன் செட்டப் எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த கிச்சன் செட்டப் தான். சின்ன பிளேஸ்லேயே கிச்சன், இந்த ரேக் அடித்து அப்புறம் வந்து இந்த ஸ்டவ்வு, இந்த சிம்னி வைக்கிறது எல்லாமே வந்து அழகாக பண்ணியிருந்தாங்க.
இங்கே மகாராஷ்டிராவில் இருக்கவங்க கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இன்னும் எந்த இடத்துலலாம் இருக்குது அப்படின்னு எனக்கு தெரியல. ஃபஸ்ட் டைம் வந்து நான் போனேன். இந்த டைம் தான் வீடியோ எடுத்த டைம் தான். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எனக்கு வந்து பிடிச்சிருந்து. இங்கே தான் வந்து நான் என்னோடய வீட்டில் வந்து என்ட்ரன்ஸில் ஒரு கண்ணாடி வச்சுருக்கேன். எனக்கு பிடிச்ச பிளேஸ் சொன்னேன்ல, அந்த கண்ணாடி வந்து நான் இந்த இடத்துல Ikea வில் தான் வந்து வாங்கினேன். இது வந்து ஃபாரின்லலாம் நிறைய இருக்குது அப்படின்னு கேள்விப்பட்டேன். ஸோ நம்ம இந்தியாவில் இருக்குனுங்க போது சரி நம்ம அதை பார்த்துட்டு தான் வரலாமே அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. கிளாஸ் ஐட்டம் எல்லாம் தனியாக இருந்து, பிளேட்டு, அப்புறம் வீட்டுக்கு யூஸ் பண்ணுற பிளாஸ்டிக் பொருள், ஒவ்வொரு சின்ன விஷயம் கர்டன்ஸில் முதற்கொண்டு எல்லாமே இருக்குது. அது எப்படின்னா ஷோ பண்ணியே காமிச்சிருப்பாங்க, இது இப்படி இருக்கும், இது இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா bathroom ஓட செட்டப் அப்படியே வந்து என்னென்ன கண்ணாடி என்னென்ன வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். கண்டிப்பாக வந்து இங்கே இருக்கிறவங்க வந்து கண்டிப்பாக போய் பார்த்து விசிட் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு ஒரு சின்ன ஐடியா வந்து கிடைக்கும். இந்த வீடியோ வந்து நான் வந்து வீடு வாங்குறதுக்கு முன்னாடி போய் பார்த்தேன். குட்டீஸ்குள்ள bedroom வந்து எப்படி வந்து செட் பண்ணலாம், அதுக்கப்புறம் வந்து நமக்குள்ளதெல்லாம் எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்கு தான் போனோம். ஆனால் நான் இதில் வாங்கினேன்னு சொன்னால் அந்தளவுக்கு வாங்கலை. ரேட்டு கம்மியாக இருந்துச்சுன்னா அதுக்கு குவாலிட்டி இல்லை, ரேட்டு அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா அது வந்து நம்ம பட்ஜெட்டுக்கு ஏற்றாப்புல இருக்க மாட்டேங்குது. இதெல்லாம் பார்த்தோன்னா ஒரு சின்ன பொண்ணோட bedroom எப்படி இருக்கும் அப்படின்ட்டு, இது பார்த்தோம்னா ஒரு பாய், ஒரு சின்ன பையனோட bedroom எப்படின்ட்டு. அதுமாதிரி நம்ம இந்த பெட்டில் உட்காந்துலாம் பார்க்கலாமா, படுத்து கூட சில பேர் பார்த்து செக் பண்ணிட்டு வராங்க இந்த bed நல்லா இருக்கா இல்லையான்ட்டு. அதுமாதிரி கபோர்டுலாம் நிறையா இருந்துச்சு. இந்த கபோர்டுலாம் ரேட் கம்மி, பட் குவாலிட்டி இல்லை. குவாலிட்டி நல்லா இருந்துச்சு அப்படின்னா டெலிவரி சார்ஜ் வந்து ரொம்பவே கேட்டாங்க எங்களுக்கு பன்வேலில் வர்றதுக்கு. ஸோ நாங்கள் வந்து எந்த ஒரு பொருளுமே வந்து நாங்கள் வாங்கலை. பட் ஆர்னோக்கு இந்த இடங்கள் எல்லாமே பிடிச்சி போச்சு. அவனுக்கு குட்டி குட்டி சேர் இருக்குது, அதில் லைட்ஸ் வச்சுருக்குது, அதில் வந்து ரைட் பண்ணுறதுக்கு எல்லாமே வச்சது வந்து அவனுக்கு பிடிச்சிருந்து. ரெண்டு பிள்ளைங்க இருந்துச்சுன்னா ரெண்டு பிள்ளைங்க இருக்கிற bedroom வந்து எப்படி செட் பண்ணணும், கீழே ஒன்று மேலே ஒன்று, அந்த மாதிரி தனித்தனியாக இருந்துச்சு. ஸோ அதையெல்லாம் நாங்கள் பார்த்துட்டு வந்தோம். உங்களுக்கு வந்து என்னோடய சேனல் பிடிச்சுன்னா என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே உடனே பார்க்க முடியும். இன்னும் மகாராஷ்டிராவில் நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் நிறைய வந்து அப்லோட் பண்ணலான்னு இருக்கேன். நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ண போச்சுல நம்ம வந்து இன்னும் நிறைய புது புது விதமானது பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது நான் சொன்னேன்ல, ஒரு bathroom ஓட செட்டப் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே அப்படி இருக்கும். இதை நான் அப்படியே நம்ம கொஞ்சம் வாங்கிட்டு போய் நம்ம வீட்டில் செட் பண்ணிக்கலாம். ஆனால் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ரேட் வந்து அதில் வந்து மார்ஜின் மாதிரி போட்டிருப்பாங்க. ஒரு ஆஃபீஸ் செட்டப் என்ன மாதிரியான சேர் இருக்குது, எந்த மாதிரி நம்ம அதுமாதிரி நம்ம உட்காந்து பார்த்து கூட அதில் வாங்கிட்டு வராங்க நிறைய பேர். எனக்கு பார்க்கும்போது சில நேரம் சிரிப்பாக இருந்து, பட் வந்து நல்லா தானே, நமக்கு பிடிச்சது நமக்கு பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்ட்டு உட்காந்து பார்த்து படுத்து பார்த்து எந்திரிச்சு பார்த்து வாங்கிட்டு வந்துடலாமே அப்படின்ட்டு வந்து இதில் நிறைய மக்கள் போய் விசிட் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.